வேற யார் இல்லை.
ரோட்டை ஃபுல்லாக செய்ய சொல்லுவோம், ரோட்டை ஃபுல்லாக செய்யணும்.
களுதாவளை பீச் ரோட்டில் பெரிய ஒரு ஒரு அஞ்சாறு நாள் கரண்ட் இல்லாமல் இருந்துச்சு. நான் இப்போ கொஞ்சம் கரண்ட் பிரச்சனை இல்லை. அது கடும் சிரமப்பட்டிருந்தாங்க கரண்ட் இல்லாததால். பயிர் களை தண்ணி அடிக்கலாம் அவங்களுக்கு அப்படி பெரிய கஷ்டப்பட்டோம். ஆனால் இப்போ பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த மரங்களை கட்டாயம் கொஞ்சம் கொஞ்சம் எனக்கு சேர்த்தா சார். ஏன்டா மரங்கள் கொண்டு விழுந்து விழுந்து இங்கே தீயை தறி ஒன்று மாதிரி மரம் விழுந்தவொடனே கரண்ட் இல்லை. ரெண்டு மணி மூணு மணி நேரத்தில் தண்ணி அடிக்கலைன்னு சொன்னால் நம்ம பயிர்கள் வாடும். இப்படி பிரச்சனை எல்லாம் இருக்குது.
முன் முன் சேர்மண்ட முன்னிலையில் செய்கிறாங்க. அந்த மரத்துக்களை கொஞ்சம் வெட்டி செய்கிறாங்க. அது நல்ல விஷயம், அது கட்டாயம் செய்ய வேணும். வேற என்ன பட அதில் உறுப்பினர் நிறைய பேர் இருந்து வேலை செய்கிறாங்க. பரவாயில்ல, நல்லா கஷ்டப்பட்டு வேலை செய்கிறாங்க. இந்த வேலை செய்கிறதால எங்களுக்கு கொஞ்சம் நல்லது தான். மரங்கள் விழுந்தால் எங்களுக்கு கஷ்டம் தானே, தெரியும் தானே, பிரச்சனைகள் கிடைக்கும்.
அனர்த்தத்தின் காரணமாக, கடும் காற்று வீசியதன் காரணமாக இந்த பிரதேசத்திலே பல சவுக்கு மரங்கள் முறிந்து மின்கம்பங்கள் வீழ்ந்திருந்தது. அதன் அடிப்படையில் இந்த பிரதேசத்தை பொறுத்தவரையில் அதிகமாக விவசாயிகள் தங்களுடைய விவசாய நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். அந்த விவசாயத்துக்குரிய அந்த நீர் பாய்ச்சுகின்ற நிலை கடும் மோசமாக பாதிக்கப்பட்டிருந்தது. இந்த மின்சார கம்பிகள் இப்பொழுதும் நிலத்திலேயே கிடக்கின்றது. இருந்த போதும் மின்சார சபையினுடைய துரித நடவடிக்கையின் காரணமாக உடனடியாகவே மின்சாரத்தினை தற்காலிகமாக வழங்குவதற்குரிய ஏற்பாடுகள் செய்து வழங்கப்பட்டுக் கொண்டிருந்தது. இருந்தாலும் இந்த சவுக்கு மரங்களை அகற்றி தொடர்ச்சியாக மின்சாரத்தினை வழங்குவதற்குரிய நடவடிக்கைகளை இலங்கை மின்சார சபையினர் மேற்கொண்டிருந்தனர். அதன் அடிப்படையில் களுதாவளை பிரதேச சபையுடன் இணைந்து அதே போன்று ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டோட இணைஞ்சு அவங்களும் வந்திருந்தவங்க, சேமனம் வந்திருந்தவர், இப்போ அவர் வந்து நின்று போயிட்டார். சிறப்பான முறையிலே இந்த வீதியினை துப்புரவு செய்ததோடு முறிந்திருந்த சவுக்கு மரங்களையும் அதே போன்று முறிவதற்கு முறியக்கூடிய நிலையில் இருந்த சவுக்கு மரங்களையும் அகற்றி தற்பொழுது அந்த மின் இணைப்பு வழங்குவதற்குரிய வேலை திட்டம் சிறப்பாக முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த சவுக்கு மரங்களை அகற்றி உடனடியாகவே இந்த மின் இணைப்பினை வழங்குவதற்குரிய ஏற்பாடுகளை செய்வதற்காக சகல வழிகளிலும் இலங்கை மின்சார சபை பல சிரமங்களுக்கு மத்தியில் நடவடிக்கைகளை எடுத்திருந்தார்கள். அதே போன்று தவிசாளர் அவர்களும் வருகை தந்திருந்தார். அவரும் ஆளணியினையும் வழங்கி இந்த மின் இணைப்புகளை வழங்குவதற்குரிய ஏற்பாடுகளை செய்திருந்தார். அதே போன்று ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் மற்றும் இதற்காக பாடுபட்ட அனைவருக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். இந்த பிரதேசத்தினுடைய ஒரு பிரதேச சபையினுடைய உறுப்பினர் என்ற ரீதியில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள், அதே போன்று பிரதேச சபையினுடைய தவிசாளர் மற்றும் செயலாளர், ஊழியர்கள் அனைவருக்கும் நன்றிகள்.
உண்மையில் இந்த களுதாவளை பீச் ரோட்டில் இருக்கிற மீனவர் சங்கம் மற்றும்
விவசாயம்
விவசாய அமைப்புகள் எல்லாம் எனக்கு விட்ட கோரிக்கை அடிப்படையில் இந்த வீதியை உடனடியாக செஞ்சோன்னா, அடுத்ததாக கிட்டத்தட்ட ஆறு ஏழு நாட்களாக கரண்ட் இல்லாமல் உங்களோட விவசாயிகளுக்கு நீர் பாய்ச்சறது பாரிய பிரச்சனையாக இருந்தது. உடனடியாக இருந்த அனைத்து மரங்களும் கிட்டத்தட்ட இருபது மரங்களுக்கு மேலால புறச்சூடாகவும் மின்சார சபை ஊடாகவும் உடனடியாக அதை அகற்றி இந்த வீதியை போக்குவரத்துக்கு அமைவா இந்த வீதியை மீனவர் மீனவர்கள் மற்றும் விவசாயிகள் போகிறதுக்காக இப்போ தற்காலிகமாக செய்கிறோம். இனி வரும் காலங்களில் ஜனவரிக்கு பிறகு இதை நாங்கள் பூரணமாக செப்பனிடுவதற்கு நாங்கள் முடிவெடுத்துருக்கோம்.
மக்கள் பாவனையில் இருந்த
இந்த சைட்டை கொஞ்சம் பிடிச்சிடல.
இந்த வீதி வந்து மிக நீண்ட நாட்களாக மக்கள் பாவனையில் இருந்த போதும் திருத்தமான வேலை இதுவரைக்கும் எங்களுக்கு கிடைக்கல. இந்த பாதையை வந்து மீனவர்கள் விவசாயிகள் இந்த பிரதானமான பாதை. இதை வந்து இந்த எங்களோட தவிசாளரும் வந்து இதை எங்களை புனரமைச்சு தாரையில் பெரிய மிகப்பெரிய உதவியாக இருக்குது. அவருக்கு நாங்கள் மீனவர் சங்க சார்பாகவும் விவசாயிகள் சார்பாகவும் தவிசாளருக்கு நன்றி தெரிவிக்கிறோம். இந்த
ஓடிச்சு அப்படியே போங்க. நான் அது மோட்டர் எல்லாம் போடணும். செஞ்சு அடுப்ப செஞ்சாடுறேன். இப்போ இருக்கா மோட்டர் எடுத்து அதுதான் செய்யறேன்.
அந்த சைட்டை மற்ற சைட்டை
இப்போ மோட்டர் எடுத்து போய் எப்படி அது பொங்கல் வரை எடுக்கிற எடுக்கிறாடா பட்டு முண்டி உடைஞ்சாலும்
கத்தியால விட்டோம்.
பட்டம் இருக்குது.
கத்திக்கு கத்தியால ஒன்று தான் விட்டோம்.
மெட்டீரியல் போமா.
இது போகாத இடத்துல பார்த்து பார்த்து கட்டணும்.
ஆ.